அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்தில் கோடீஸ்வரர்களாக ராஜ வாழ்க்கை வாழப்போகக்கூடிய ராசிக்காரர்களை பற்றின ஒரு தகவலை, ஒரு கணிப்பை, ஜோதிட கணிப்பை நாஸ்ட்ராடாமஸ் கணித்திருக்காரு. இவருடைய கணிப்புகள் அப்படின்றதுக்குன்னே பல ரசிகர்கள் இருக்காங்க. அவருடைய கணிப்புகள் பலவும் உண்மையான பட்சத்தில் அவருடைய கணிப்புகள் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் பல்வேறு வருடங்கள், அதாவது ஒவ்வொரு வருடமும் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் வழங்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணித்திருக்காரு. அந்த வகையில் குறிப்பாக இந்த 7 ராசிக்காரர்கள் பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்துல ராஜ வாழ்க்கையும் கோடீஸ்வரர்களாக வாழப்போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இருக்க பெறுகிறது அப்படின்னு கணித்திருக்காரு. அந்த 7 ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த 7 ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறக்க இருக்கக்கூடிய 2025 கோடீஸ்வரர்களாக ராஜ வாழ்க்கை வாழப்போகக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நாஸ்ட்ரோடமஸ் பிரபல ஜோதிடரின் 2025வது ஆண்டிற்கான பொறுப்பான மற்றும் முன் அறிக்கைகளின் அடிப்படையில் சில ராசிகளுக்கு பிறக்க இருக்கும் 2025வது ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு கணித்திருக்கிறதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இவர் பல முன்னறிக்கைகளில் உண்மையான கணிப்புகளை வழங்கியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கணிப்புகளில் வெளிவந்த பல விஷயங்கள் இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கணிப்புகள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா அழிவுகள், பேரழிவுகளை பற்றிய கணிப்புகள், இயற்கை பேரிடர்கள், ஜோதிட கணிப்புகள், இந்த மாதிரியான பல விஷயங்களை முன்கூட்டியே கணித்து எழுதியிருக்காரு. அந்த வகையில் ஜோதிட ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆண்டு இந்த 7 ராசிக்காரர்களுக்கு அதிசயமான வெற்றி வாய்ப்பு மற்றும் நிதி நிலைப்புத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கணித்திருக்காரு. தற்போது அந்த 7 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், அந்த 7 ராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் தன்னம்பிக்கையும் உறுதியும் கொண்ட ஒரு ஆண்டாக இருக்க பெறப்போகிறது. புதிய உத்வேகத்துடன் உங்களுடைய வேலை பாராட்டப்பட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. இது இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எதையுமே திட்டமிட்டு நீங்க பின்பற்றினால் மட்டுமே உங்களால் வெற்றி வாகை சூட முடியும். அதே சமயம் நிதி நிலைமையும் பொருளாதார நிலைப்புத்தன்மையும் வளமும் நலமும் பெறுவதற்காக நீங்க அவசர முடிவுகளை தவிர்த்தால் மட்டுமே உங்களுடைய நிதி நிலைமை சீராக இருக்கும் பிறகு இருக்கக்கூடிய ஆண்டுல அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராகவும் இருந்தால் மட்டும்தான் இந்த காலத்துல உங்களால அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ராசி ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளிகளாக உறுதியானவர்களாக பிறக்கிருக்கக்கூடிய ஆண்டுல திகழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தொழில் மற்றும் வியாபாரம், நீண்ட கால முதலீடுகள் இவை அனைத்திலையுமே பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு வெற்றி வாகையை தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டு பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உறுதியான தன்மையையும் ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணவரவு உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கை கொடுக்கும். வராது நினைத்த பணம் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையும் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு விளங்கப்பெறுகிறது. அடுத்த ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025வது வருடம் ஆக்கப்பூர்வமான நிலையான ஒரு நிதி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு உங்களுடைய புத்திசாலித்தனமும் திறமையும் அதிக அளவுல வெளிப்படும். அதே சமயம் உங்களுடைய ஆர்வம் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாண உதவும் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களை வேகமாக கற்றுக்கொள்வீங்க. அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் உருவாகும். புதிய புதிய விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில திணித்து பல வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு உங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய விஷயத்துல கை கொடுப்பதன் மூலமாக நிதி நிலைமை, பொருளாதார வளமை மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா திடீர் யோகங்களும் கை கொடுக்கலாம்.
அடுத்த ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையுடனும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையுடனும் செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நல்ல சிந்தனையுடன் இருக்கும்போது மட்டுமே உங்களால் வெற்றியும் பெற முடியும். நல்ல முதலீடுகளை தேர்வு செய்து செய்வது அவசியமாகிறது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படலாம். மற்றொரு புறம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் திடீர் வருவாய் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் இருக்கப்பெறும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சமநிலை மற்றும் வளர்ச்சிக்காக கடின உழைப்பை நீங்க தர வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ஆண்டு இந்த 2025வது வருடமாக திகழ பெறப்போகிறது. நிதி நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேண்டிய இடமாற்றம், விரும்பிய இடமாற்றம், அப்படி இல்லைன்னா ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, சலுகைகள் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. பல வகைகளில் இருந்தும் நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த வருடம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் மற்றும் அனுகூலங்களையும் வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய சவால்கள் வந்தாலும் அதனை சந்திக்க நீங்க ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பொறுமையும் உறுதியும் உதவியாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கப்பெறும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வருவாய் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக கிடைக்கப்பெறுவீங்க. உங்களின் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு அதிகரித்து காணப்படும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். ஒரு சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்து வெற்றி வாகையும் சுடுவீங்க. புதிய தொழில் ஆரம்பித்து அதில் முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். என்றோ செய்த முதலீடு தற்போது உங்களுக்கு பெருமளவில் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் விளங்கப் போகிறது, திகழப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.
இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மீன ராசி அன்பர்கள். மீனராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் ஆன்மீக வளர்ச்சியில நாட்டம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கப்பெறும். இந்த ஆண்டு ஆற்றலும் பொறுமையும் அனைத்து வித தடைகளையும் கடக்க உறுதுணையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகளும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் பிறக்க இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டில் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடைபெறும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கப்பெறும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளையும் அதன் வாயிலாக நிதி ஆதாயங்களையும் பொருளாதார வளமையையும் சேர்த்து வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆங்கில வருடம் திகழப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.